Welcome to my channel. சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு அருமையான கொழுக்கட்டை recipe தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எள்ளு கொழுக்கட்டை. இதுக்கு இதுக்கு வந்து நம்ம தேவையான பொருள் வந்து பச்சரிசி மாவு, எள்ளு, பொடிச்ச வெல்லம், கொஞ்சமாக தேங்காய். இது நாலு பொருளை வச்சு தான் இப்போ நம்ம இதை பண்ண போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு டக்குன்னு பார்த்தலாம். இதுக்கு ப ஒரு பவுல் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் நான் வந்து எள்ளை வந்து லேசாக வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். அந் லேசாக வறுத்துட்டு சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும் அந்த எள்ளுடைய வாசம். லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். இது கூட எந்த கப்பில் அரிசி மாவு நம்ம அளந்தோமோ அதே கப்பில் அரை கப் வெல்லம் எடுத்துக்கலாம். இதை நான் நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். இதையும் இதோடு இப்படியே சேர்த்துடலாம். நம்ம வந்து காய்ச்சி கீச்சிலாம் சேர்க்க வேண்டிய தேவையே இல்லை. மிக்சியில் அடிச்சிட்டிங்கன்னா நல்லா நைஸ் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தேங்காய் பூ, நான் வந்து தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம், இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். தேங்காய் திருவியும் கொஞ்சமாக நெய் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இதை அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு recipe. பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப சீக்கிரம் வந்து டக்குன்னு குழந்தைங்க அழுதுக ஸ்நாக்ஸ் கேட்குதுங்க அப்படின்னா நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்கள் தேங்காயை பொடிசாக கட் பண்ணி போட்டால் கூட அதுவும் நல்லாயிருக்கும். நான் சரி இன்றைக்கி தேங்காவை திருவி போடலாமேன்னு சொல்லிட்டு நான் திருவி போட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி சேர்த்துக்கல ஏலக்காய் தூள். மழை ஒரே மழையாக இருந்துச்சு. சரி கொஞ்சமாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் நான் ஏலக்காய் எதுவுமே சேர்த்துக்கல. இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த மாதிரி செய்யும்போது. அஞ்சே நிமிஷம்தான் நான் வந்து செஞ்சு டக்குன்னு எல்லாத்தையும் போட்டு செஞ்சு அப்படியே எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த அளவுக்கு நம்ம மாவை இப்போ பிணைஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு வேலை ரொம்ப சிம்பிள். நீங்கள் வேறு எதுவும் செய்கிறதா இருந்தால் கூட வேலை ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப அஞ்சே நிமிஷம் வேலை தான் இது. இந்த மாதிரி கையில் பிடிச்சி பிடிச்சி இந்த மாதிரி வச்சுக்கலாம். மாவு வந்து நம்ம கையில் பிடிக்கும்போது மாவு வெடிக்கக்கூடாது கொழுக்கட்டை. அந்த மாதிரி ப பதத்தில் மாவு இருக்கணும். ரொம்ப டைட்டாக பிணைஞ்சிங்கன்னா அந்த கொழுக்கட்டை வெடித்து வெடிச்சிக்கிட்டு நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா பிணைஞ்சி இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம அப்படியே பாயில் பண்ணிடலாம். இதை அப்படியே வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையில் பிடிச்சி வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா இப்படி தான் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோதான், பத்தே நிமிஷத்தில் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு கொழுக்கட்டை. பாருங்கள் கலரே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக கிடந்த அந்த வெல்லம் அந்த கொழுக்கட்டையில் தெரியுது. அவ்வளோதான். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் இப்போ வந்து அதை லைட்டாக பிச்சு காமிக்கிறேன், அதையும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. Thank you.